திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் நடத்தப்படும் இலவச பால் முட்டை வழங்கும் திட்டம். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்தே ஏழை மக்களை மனதில் வைத்து பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வாக்கியத்திற்கேற்ப ஏழை மக்களின் பசியை போக்க விலையில்லா விருந்தகம் என்ற திட்டத்தின் மூலம் பல ஏழைகளின் பசியை போக்கி வருகின்றனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். அதேபோன்று ஏழை குழந்தைகளின் பசியை போக்க விலையில்லா பால் முட்டை வழங்கும் திட்டமும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பிரெட், பால், முட்டையானது அனைத்து மக்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது. அப்போது பேசிய நிர்வாகிகள் தளபதி அவர்கள் விலையில்லா பால் முட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவித்தார். ரொம்ப நாளாக இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கு. நாங்க இதை எட்டு வாரமா தொடர்ந்து நடத்திட்டு வரோம். குழந்தைகளுக்காகத்தான் முக்கியமா இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வரோம். ஆனால் தற்போது பசியோடு வரும் எல்லா மக்களுக்கும் பால் முட்டை இலவசமா வழங்கி வருகிறோம். மேலும் இந்த திட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளித்தனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.